சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் தைரியம் இல்லாமல் ஏன் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது எப்படி ஆகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணங்கள் அது உன்னை தடுமாற வைக்கிறது. துன்பம் வரும்பொழுது கலங்காமல் அதை கடந்து போகப்பார். வேதனைகள் உன்னை நெருங்காது. காயம் படும்போது உடைந்து போகாமல் அதை தாங்க துணிந்து பார். அது கொஞ்சம் கூட உனக்கு வலிக்காது. அழும்போது யாருக்காகவும் காத்திருக்காமல் உன் கரங்களை கொண்டே கண்ணீரை துடைத்துப்பார். உனக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. நீ விலக்கப்படும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து பார். உனக்கு வெறுப்பு வராது. நீ விமர்சிக்கப்படும் பொழுது தலைகுனியாமல் நிமிர்ந்து நடந்து பார். மறுமுறை விமர்சிக்கப்பட மாட்டாய். இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் பரவாயில்லை, நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாழ்வில் சோதனைகள் அதிகமானால் நீ சரியான பாதையில் செல்கிறாய் என்று அர்த்தம். சந்தர்ப்பங்கள் உருவாகும் பொழுதுதான் அவர் அவர் சுய ரூபத்தை உணர முடிகிறது. சந்தர்ப்பங்கள் நமக்கு தோன்றாதா வரை எல்லோரும் நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள். அதை உணர்ந்து கவனமாக நடந்து கொள். உன் உள்ளமும் இல்லமும் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்று தவறி போனது இல்லை. உனக்கு வேண்டியதை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. உனக்கு நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இருள் சூழாது. கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல, கவலை வேண்டாம். உன் சாயப்பா நான் உனக்கு துணை இருக்கிறேன். இது உனக்கு சோதனை காலம். சோர்ந்து போகாத பாதையை கடந்து விட்டாய். இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் உன் சோதனையெல்லாம் சாதனையாக மாறும் நாள் வரும். பயப்படாதே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் அன்பும் அருளும் என் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் உண்டு. நீ கேட்டது எல்லாம் உனக்கு கொடுக்கப் போகிறேன். என்னை திட்டியவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீ விரும்பியது விரைவில் உன் கைகளில் பெறப்போகிறாய். நான் இருக்கிறேன், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.